பாரத் சீனியர் செகண்டரி இன்டர்நேஷனல் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. காவல்துறையின் முன்னாள் கண்காணிப்பாளர் காளியமூர்த்தி ஐபிஎஸ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கல்வி கற்றலின் மேன்மையை குறித்து பேசினார். மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், மாணவர்கள் இழக்க முடியாத சொத்து கல்வி மட்டுமே. பெற்றோர்கள் தங்களது சொத்துக்களை எவ்வளவு வேண்டுமானாலும் தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் கல்வி என்பதை மாணவர்கள் தான் பெற முடியும். மாணவர்கள் உயர்ந்த லட்சியத்தை வைக்க வேண்டும். அதற்கான உழைப்பை வெற்றி பெறும் வரை கொடுக்க வேண்டும். படிக்காதவர்கள் பெரிய ஆட்களாக உள்ளனர் என்று சிலர் கூறுவார்கள். சிலர் மட்டுமே அவ்வாறு இருக்க முடியும். ஆனால் பல கோடி பேர் படித்த நிலையே நல்ல நிலையில் உள்ளனர் என்பதை மறந்து விடுகின்றனர். எதையும் வேண்டுமானாலும் நீங்கள் இழக்கலாம். உங்களை விட்டு பிரிய முடியாது சொத்து கல்விதான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்காக அனைத்து தியாகங்களையும் செய்யும் ஒரே நாடு இந்தியா மட்டுமே. இதனை அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய நாடுகள் பெருமையாக பேசுகின்றன. அனைத்தையும் இழந்து தனக்கு கிடைக்காத வாழ்க்கையைத்தான் தங்கள் பிள்ளைகளுக்கு கிடைத்திட உழைக்கின்ற நாடு நம் நாடு. அந்த பெற்றோரின் எண்ணங்களை தியாகங்களை போற்றிடும் வகையில் உயர்ந்த நிலையில் ஆடைய அடைய வேண்டும். மொபைல் போன்களை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்திட வேண்டும். உடல் ஆரோக்கியம் மேம்பட விளையாட்டு மிகவும் அவசியம். விளையாட்டு, கல்வி இரண்டும் நமக்கு துணையானால் வெற்றி நம்மை தேடி வரும் என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் மணி, செயலாளர் சந்தோஷ், முன்னாள் மாவட்ட தலைமை கல்வி அலுவலர் பாஸ்கரன் மற்றும் முதல்வர் ஆ- ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Excellent educationist and devoted service in our district, and he was chief, chief, chief education officer. More guidance and inspiration how to run the NEET and I I T. So many things he has informed to me. No more. He was an excellent eminent person to me, and also he was also guidance.
நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்கிறீர்களா இல்லையா என்பதுதான். சரி, நீங்க இந்த நேரத்துல என்ன புரிஞ்சுக்கணும்? நான் கேட்டேன், உங்ககிட்ட இருக்கிற அறிவு, திறமை, மதிப்பெண் இதெல்லாம் இரண்டாம் பட்சம். மூல முதற் காரணம் ஒன்றே ஒன்றுதான். அதை இந்த பருவத்திலேயே நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
வரப்பிலும் வயலிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், வெயிலிலும் மழையிலும், பனியிலும் குளிரிலும் விழுந்து புரண்டு பட்ட தழும்புகளையும் காயங்களையும் சுமந்து கொண்டு தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும். தான் வாழாத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ்வதை நாம் பார்க்க வேண்டும் என்று நினைத்து முதுகெலும்பு ஒடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால், இங்கே அவர்கள் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இது போன்ற ஒரு நல்ல பள்ளியிலே படிக்கின்ற வாய்ப்பினை நீ பெற்றிருக்கிறாய் என்று அர்த்தம். கண்ணீர், அந்த கண்களிலே கண்ணீர் வருவதற்கு ஒழுக்கக்கேடான செயலிலே ஈடுபட்டு எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த பள்ளியிலே படிப்பவர்கள் ஒரு காரணமாக ஒருபோதும் ஆகிவிடக் கூடாது.